ஒரு இரண்டு வயது குழந்தையை சித்திரவதை செய்து அந்த குழந்தையை கொலை செய்த குற்றச்சாட்டுல தம்பதியினருக்கு வந்து மரண தண்டனை நேற்றைய தினம், அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி அன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்க நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நிறைய தம்பதிகள், நிறைய பெற்றோர்கள் வந்து, நிறைய கணவன் மனைவிகள் வந்து தங்களினுடைய வாழ்நாளிலே தங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஏங்குவதுண்டு. அதனுடைய ஒரு கட்டமாக ஒரு கட்டத்திலே இல்லை எங்களுக்கு பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற சமயத்துல நிறைய பேர் செயற்கை முறை மூலமாக நிறைய விடயங்களை செய்வார்கள். அதே சமயம் அதற்கான வசதிகள் இல்லாதவர்கள் வந்து பிள்ளை ஒன்றை வந்து சட்ட ரீதியாக தத்தெடுத்து அந்த பிள்ளையை வளர்க்கறதுக்காக முயற்சி செய்வார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல இதே மாதிரியாக தத்தெடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு குழந்தை வந்து சித்திரவதைக்கு உள்ளாகி அந்த குழந்தை வந்து உயிரிழந்த சம்பவம் ஒன்றுதான் இலங்கையிலே பதிவாகி இருக்கின்றது. இப்போதா என்று கேட்டீங்கன்னா இப்போது கிடையாது. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. ஆனால் இப்பொழுது வந்து என்ன இதற்கான தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சமயத்துல அந்த தம்பதிகளுக்கு வந்து மரண தண்டனை விதித்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பாக நாங்கள் முழுமையான விவரம் என்று சொல்லி பார்ப்போமானால், கொழும்பு மாளிகாவத்தை பிரதேசத்துல கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் பதினோராம் தேதி ஒரு இரண்டு வயது குழந்தை வந்து தத்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. தத்தெடுக்கப்பட்டதன் பின்னராக அந்த குழந்தை சித்திரவதைக்குட்பட்டு உயிரிழக்கின்றது. உயிரிழந்ததன் பின்னராக இந்த குழந்தையை தத்தெடுத்ததாக கருதப்படக்கூடிய அந்த இருவர் மீதும், தம்பதிகள் மீது வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்படுகிறது. வழக்கு தொடர்ந்த நேரத்துல கொழும்பு மேல் நீதவான் சுஜீவ நிஷாங்க முன்னிலையில வந்து இந்த விசாரணை நேற்றைய தினம் மீண்டுமாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் மீண்டுமாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றது. இதன் பொழுது பாத்தீங்கன்னா சட்ட வைத்தியரால நீதிமன்றத்துல ஒரு அறிக்கை ஒன்று ஒப்படைக்கப்படுகின்றது. அந்த அறிக்கையில தொண்ணூறு காயங்கள் அந்த குழந்தையினுடைய உடல்ல காணப்பட்டதாகவும் கடும் சித்திரவதைக்கு அந்த குழந்தை உள்ளாகி உயிரிழந்திருக்கிறதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி வந்து அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பின்னராக அவர்கள் மீது முன்வைக்கப்பட்ட அனைத்து சாட்சிகள், ஆதாரங்கள் எல்லாமே அவர்களுக்கு எதிராக நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவர்களுக்கு உடனடியாகவே நீதிபதி சுஜீவ நிசங்க அவர்கள் நேற்றைய தினம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருக்கின்றார். உண்மைக்குமே இந்த ஒரு விடயத்தினை வந்து நாங்கள் இந்த தீர்ப்பினை பாராட்டியாக வேண்டும். காலதாமதம் ஆகியிருந்தாலும் கூட, பல வருடங்கள் கழித்தென்றாலும் கூட குற்றவாளிகளுக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. சரியான அந்த குழந்தைக்கு சரியான நீதி கிடைத்திருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அந்த குழந்தை உயிருடன் இல்லை. அதில் இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களால் ஒரு குழந்தையை வளர்க்க முடியாது, அதற்கான ஒரு பொறுமை எங்களிடம் இல்லை என்கின்ற சமயத்துல நிச்சயமாக இந்த ஒரு முடிவுக்கு நீங்கள் குழந்தை ஒன்றை பெற்றெடுக்கிறதுக்கோ அல்லது அந்த குழந்தை ஒன்றை தத்தெடுத்து வளர்க்கிறதுக்கோ யாருமே முயற்சி செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு பொறுமை இல்லாத சமயத்தில் ஒரு குழந்தையை கையாள்வதற்கு நிறையவே பொறுமை தேவை. ஏனென்றால் இரண்டு வயது குழந்தை என்றால் நிச்சயமாக குழப்படி இருக்கத்தான் செய்யும். குழப்படி இல்லாவிட்டால் அது குழந்தையே கிடையாது. அப்படி இருக்கின்ற சமயத்துல நீங்கள் உங்களுடைய பொறுமை உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் இப்படியான மரணங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே இந்த ஒரு விடயம் மனதை கலங்க வைக்கக்கூடிய ஒரு கவலையான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். முடிந்தளவு ஏனையோருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.